சட்டமய நேயர்களுக்கும் மற்றும் எனது அருமை நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் இனிய வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்ககிட்ட வந்து சென்றடையும். இன்றைக்கி வந்து நம்ம புதுச்சேரியில் ஒரு டெப்புட்டி கமாண்டன்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமான விஷயத்தை பார்க்க போகிறோம். புதுவையில் வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்பிஎன், அதாவது இந்தியன் ரிசர்வ் பெட்டாலியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் அதில் இருக்க அந்த டெப்புட்டி கமாண்டன்ட் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்துக்கு அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த பிரிவின் கீழ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு சில முக்கியமான விஷயங்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த மாதிரியான தண்டனைகளுக்கெல்லாம் சாத்தியம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். எப்பயுமே சொல்கிறது தான், சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க, வீட்டில் இருங்க. லாக்டவுன் இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதா எந்தெந்த ஒரு நிறுவனங்கள்லாம் வந்து இயங்கும் இயங்காது அப்படின்ற ஒரு சில கைட்லைன்ஸை வந்து நாளைக்கே அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதற்கேற்றபடி இந்த லாக்டவுன் வந்து கண்டினியூ ஆகும். எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம அந்த எஸ்பி மேலே வந்து பார்த்திங்கன்னா நாலு பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்திய தண்டனை சட்டத்தில், அதுக்கப்புறம் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஏ, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பி, அதுக்கப்புறம் ஐநூற்றி ஒன்பது, இந்த எல்லா பிரிவுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணுறதுக்கான பிரிவுகள் தான். கண்டிப்பாக யாராவது ஒரு நபர் ஒரு பெண்ணை பாலியல் சீண்டலுக்கோ அல்லது ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கோ ஆளாக்குனாங்க அப்படின்னா இது மாதிரியான ஒரு சில பிரிவின் கீழ் வந்து அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணுறது காவல்துறையோட முதல் வேலை. இது மட்டும் இல்லாமல் முன்னாடியே அந்த பெண்கள் தற்காப்பு சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பெண்களுக்கான தற்காப்பு உரிமையெல்லாம் என்னென்ன அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தோம். அதற்கான அந்த வீடியோவோட லிங்க் கீழே இருக்குது, மறக்காமல் அதை பாருங்கள். அந்த டெபுட்டி கமாண்டன்ட் மீது வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்க அந்த பிரிவுகள்லாம் என்னென்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதாவது பெண்ணை வன்முறையால் மானபங்கம் படுத்துதல், அதாவது ஒரு ஃபோர்ஸை பயன்படுத்தி அந்த பெண்ணை வந்து மானபங்கம் படுத்துறாங்க அப்படின்னா இந்த பிரிவு இந்த பிரிவில் வந்து வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா அதிகபட்சமாக ஐந்து வருடம் வரையும் தண்டனை கொடுக்கலாம், குறைந்தபட்சமாக ஒரு வருடம் வரையும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஏ இந்த பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பெண்ணை யாராவது பாலியல் வன்புணர்வுக்கு தூண்டினாங்க அல்லது அவங்கள வந்து அந்த பாலியல் வன்புணர்வு பண்ணுறதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிரிவின் கீழ் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். அதற்கு மூன்று வருடம் வரையும் தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டத்தில் பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டியில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் ஒரு பெண்ணை யாராவது பின்தொடர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து யார் அந்த நபர்ன்றதை பார்த்து அவங்க மீது புகார் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டியின் படி இந்திய தண்டனை சட்டத்தில் அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் நம்ம சட்டத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டத்தில் ஐநூற்றி ஒன்பதின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அதில் ஒரு பெண்ணை வந்து ஒரு வார்த்தையாலேயோ அல்லது ஒரு செயலாலேயோ ஒரு நபர் மானபங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குறைந்தபட்சமாக ஒரு வருட தண்டனையும் அதிகபட்சமாக மூன்று வருடம் வரையும் தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு வழி வந்து நம்ம இந்திய சட்டத்தில் இருக்குது. இந்த நாலு பிரிவின் கீழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெபுட்டி கமாண்டன்ட் சுபாஷ் மீது வந்து வழக்கு பதிவு காவல்துறை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி கிட்ட முதலாக வந்து புகார் ஒன்று கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் ஒரு விசாரணை குழு அமைச்சு அந்த விசாரணை குழு வந்து விசாரிக்கிறாங்க. அதில் அந்த டெபுட்டி கமாண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தப்பு பண்ணியிருக்க ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் அவர் மீது எஃப்ஐஆர் போட்டு அவரை கைது பண்ணுறாங்க. பண்ணி அவரை வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்புறம் அவர் பெயிலில் வந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபர் மீது ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி வச்சு அவர் வந்து துறை ரீதியாக அடுத்தது என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண போகிறதா காவல்துறை தரப்புலேருந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வீடியோ. காரணம் என்னன்னா கண்டிப்பாக நிறையா பேர் வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிற இடங்கள்ல அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் வரும், இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சேனலை நாலு பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. மறுபடியும் உங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சட்டமையல் திணைந்த உறவுகளுக்கு நன்றி.